என்ன யாரையுமா காணோம்? ஆ, ஒரு கிறிஸ்மஸ் டைமில் வரணுமா இல்லையா? ஒரு மனுஷன் லைவ் போடுறானே, என்ன ஏதுன்னு போய் பார்ப்போமே, என்ன சொல்ல வரான்னு கேட்போமே, ஒரு அக்கறை இருக்கா? தாடிலாம் ரொம்ப வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை எல்லாவனும் குப்புற கமந்தடிச்சு பொங்கிட்டானோ, ஒரு நாளையும் காணல. அம்மா, ஒரு லைவ் போட்டால் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்து பார்க்கணும். ஒருத்தனும் வராண்டிக்கான். மீச வீரபாண்டிய மீச மாதிரி இருக்குதே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தை சாமியே ஐயப்போ. இன்னைக்கு கிறிஸ்மஸ் அதுமா ஒருத்தனும் லைவுக்கு வர மாட்டேங்கா. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. பேசாம சேனலை முடிச்சிட வேண்டியதானோ. Happy christmas நண்பர்களே. எப்படியோ நான் லைவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பேர் என்ன இவன் லைவ் போட்டிருக்கான்னு வந்து பார்ப்பீங்க. அதனால் இப்பவுமே சொல்லி வச்சுட்டு கிளம்பிடட்டா. அதெல்லாம் ஓவர் ஆயிடுச்சு. ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? How are you? கைசா hey? Happy christmas எல்லாருக்கும். நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஏசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னாச்சு? ஏதோ ஒரு ஜீவன் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இருக்கு. Okay okay, thank you thank you. ஒரு கமெண்ட் கிமெண்ட் போடுறது நீங்கள் அப்போ தான் யாருன்னு எனக்கு தெரியும்.
தாடி அதிகமாக இருந்தோடனே நிறைய பேருக்கு நம்மளை அடையாளம் தெரியலன்னு நினைக்கிறேன். ஓகே, தவறான டைமில் வந்து நம்ம லைவ் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நார்மலாக நமக்கு லைவ் போட்டால் ஒரு சில மக்கள் வந்து என்னடா நடக்குது எதிரா நடக்குது எட்டி பார்ப்பாங்க. சரி சரி சாமிகளை, மீண்டும் சாயங்காலம் ரெண்டு மணிக்கு மேலே சந்திப்போம். டைம் போகாமல் இருந்த நேரம் போல், அதனால் ஒரு லைவ் வந்து பார்க்கலான்னு பார்த்தா லைவில் ஒருத்தனும் இல்லை. சரியா, அதனால் ஒரு தூக்கத்தை போட்டு மதியத்துக்கு மேலே பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். நிறையா பேர்த்துக்கு லைவை ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதை நான் இப்போ இருந்து டெல்லி டெலிட் பண்ணணும். எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி கிறிஸ்து இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் அதுமா நம்ம லைவை பார்க்க ஒரு அஞ்சு பேர் கூட வர மாட்டேங்கிறீங்க. எனக்கு ரொம்ப பலம் வருத்தமாக இருக்குங்க. சரி, okay, bye bye, see you. நான் போய் தூங்க போகிறேன். நீங்களும் தூங்குங்க, நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. சுவாமி சரணம். பாய்.